அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அக்டோபர் மாதத்தின் 12ஆம் தேதி, புரட்டாசி மாதத்தின் 26ஆம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் நமக்கு புரட்டாசி மாதத்திற்குண்டான தேய்பிறை சஷ்டி திதியானது இருக்குதுங்க. இது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உரியது. மேலும் இப்போ நடந்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கந்த சஷ்டி விழாவை ஒட்டி வரக்கூடிய நாட்கள் அப்படின்னே சொல்லலாம். அதாவது 48 நாட்கள் விரதம், 21 நாட்கள் விரதம் அப்படின்னு இருக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு நாட்களில் வரக்கூடிய சஷ்டி திதி மிகவும் விசேஷம். அதுவும் தேய்பிறை சஷ்டிங்கிறது நமக்கு இருக்கக்கூடிய கடன்கள், கஷ்டங்கள், கவலைகள், நோய்கள், எதிரி தொல்லைகள் இது எல்லாத்தையுமே வந்து நீக்கக்கூடியது அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் ஞாயிற்றுக்கிழமை நாளில் இந்த சஷ்டி திதி வந்திருக்கிறதுனால நமக்கு இருக்கக்கூடிய தீராத நோய்கள், அதாவது உடம்புக்கு ஒன்று மாற்றி ஒன்று வந்துட்டே இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி நோய்கள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு நாள்னு பார்க்கும்போது இந்த நாளை வந்து சொல்லலாம். இந்த நாளில் நான் மேலே சொன்ன மாதிரி தீர வேண்டிய தேய வேண்டிய பிரச்சனைகள் எல்லாம் நம்மளை விட்டு நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ ஒரு எளிமையான பரிகாரம் குறித்து சொல்ல போகிறேன். ஏற்கனவே நேற்றே பார்த்திங்கன்னா மாலை நேரத்தில் இன்று வந்து காலையில் வெறும் வயிற்றில் முடிஞ்ச அளவுக்கு ஒரு மந்திரம் வந்து சொல்ல சொல்லியிருந்தேன். ஒருவேளை நீங்கள் பீரியட்ஸ் எல்லாம் இல்லை, அசைவமெல்லாம் சாப்பிடல அப்படிங்கும்போது எப்போ வேணாலும் இரவுக்குள்ளே அந்த மந்திரத்தை வந்து தாராளமாக சொல்லலாம். நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் என்னுடைய லிங்க்கு கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்ல போகிறத செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். வீடியோ பார்க்கும் சமயத்தில் நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறீங்க, மேலும் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறீங்க, வேறு எங்கேயாவது சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருக்கிறீங்க அப்படின்னாலும் அங்கேருந்து இதை நீங்கள் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் தான் நமக்கு தேவைப்படுது. ஏன்னா நமக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளெல்லாம் தீரணும்னு நினைக்கிறோம் இல்லையா, அதுக்கு வந்து இந்த சிவப்பு நிறம் மிகவுமே பொருத்தமானதாக இருக்கும்னு சொல்லலாம். மேலும் முருகப்பெருமான அதிபதியாக கொண்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானுக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போதும் சிவப்பு தான். அதனால இந்த கலர் எடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இதை செய்யறதுக்கு நீங்கள் ராகு காலம் யமகண்டம்லாம் பார்க்கவே தேவையில்லை. இரவுக்குள்ளே எப்போ செஞ்சீங்கனாலும் உங்களுக்கு நல்ல பலனே கிடைக்கும். இப்போ இந்த சிவப்பு நிற பேனாவை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் மணிக்கட்டு பகுதி இருக்குது இல்லையா, லெஃப்ட் ஹேண்டில் ரிஸ்ட் பகுதி, இந்த இடத்துல இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்க. இது நம்மளுடைய கஷ்டங்கள், கடன் பிரச்சனை எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய அற்புதமான பவர்ஃபுல்லான சிம்பலுங்க.
நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், சஷ்டி திதி அன்று இந்த சிம்பிளை வச்சு நான் வீடியோ வந்து போடுவேன் அப்படின்னுட்டு. புதுசாக நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிறீங்க இல்லையா, அதனால் உங்களுக்கெல்லாம் இது தெரியாதுங்கிறதுக்காக நான் மறுபடியும் வந்து கொடுத்துருக்குறேன். இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. மேலும் இதனுடைய அமைப்பு பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் கையில் உள்ள வேல் போன்ற அமைப்பு கொண்டது. இப்போ இதை வந்து நம்மளுடைய மணிக்கட்டு பகுதியில் வந்து வரைஞ்சிக்கணும். ஒரு எனர்ஜி சர்க்கிள் போட்டுட்டு அந்த எனர்ஜி சர்க்கிளுக்குள்ளே இதை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. கண்களை மூடி எனக்கு இருக்கும் அனைத்து விதமான கடன் பிரச்சனையிலிருந்தும் நான் மீண்டு வந்து விட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். இல்லைன்னா என்னுடைய கடனை முழுவதும் நான் அடைத்து விட்டேன் அந்த மாதிரி சொல்லுங்கள். ஏதாவது நோய்கள் இருக்குது அப்படிங்கும்போது என்னுடைய நோய்கள் பரிபூரணமாக குணமடைந்து விட்டது, நான் நோயின்றி ஆரோக்கியமாக இருக்கிறேன், இந்த மாதிரி வந்துட்டு சொல்லுங்கள். ஏதாவது கஷ்டங்கள் கவலைகள் இருக்குது அப்படிங்கும்போது என்னுடைய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாம் தீர்ந்து நான் மிகவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறேன், இந்த மாதிரி வந்து சொல்லுங்கள். அதாவது என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையிலேருந்து நான் மீண்டு வந்துட்டேன், இப்போ நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் மென்ஷன் பண்ணணும். கடன் இருந்தால் கடன் தீர்ந்துருச்சு, நான் இப்போ சந்தோஷமாக இருக்கிறேன். நோய் இருந்தால் நோயிலேருந்து நான் ஆரோக்கியமாயிட்டேன், இப்போ நான் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கிறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன், இது மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லணும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் சொல்லி முடித்ததோட நிஜமாகவே அது நடந்தால் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீங்களோ அதை நீங்கள் அப்படியே வந்து கொண்டு வாங்க. அப்படி நம்ம டக்குன்னெல்லாம் நம்மளுடைய மனசுக்குள்ளே வந்து அதை கொண்டு வந்துட முடியாது. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கண்ணை மூடி இப்போ கடன் வந்து ஒரு 10 லட்சம் இருக்குதுங்கும் போது அந்த 10 லட்சம் அடைப்பதற்கான பணம் நம்மக்கிட்ட கிடச்சிருச்சு, யாருக்கிட்ட கடன் வாங்கணுமோ அவங்கக்கிட்ட போய் கொடுத்துட்டோம், அப்போ நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த சந்தோஷம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதே போல் தீராத நோயினால் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது அந்த நோய்க்கு உங்களுக்கு சரியான மெடிசன் கிடச்சிருச்சு, அது வந்து சரியாயிடுச்சு, இப்போ வலி இல்லாமல் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது எந்த மாதிரி இருப்பீங்களோ அதை நீங்கள் இப்போ நினச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷம் வந்து மனசில் உண்டாயிரும். கவலைகள்னு நீங்கள் எதெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் தீர்வதற்கான வழி கிடச்சிட்ட மாதிரி இமேஜின் பண்ணிங்கனாவே அந்த மகிழ்ச்சி வந்து உங்கள் மனசுக்குள்ளே வந்துடும். இந்த மாதிரி தான் வந்துட்டு நம்ம விசுவலைஸ் பண்ணி பார்க்கணும். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த சிம்பிளானது உங்கள் கையில் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கிறது சிறப்பு. அதாவது இந்த நாள் முழுக்க அழிஞ்சிருச்சுங்கும் போது நடுவில் நீங்கள் ஒரு முறை வரைஞ்சிக்கிறது அப்படிங்கிறதும் நல்லது தான். இப்போ நான் சொல்லியிருக்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான மெத்தடு தான். இதை நீங்கள் வரைஞ்சிக்கிறதுக்கும் உங்களுக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகாது. அதனால் எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ மறக்காமல் உங்களுடைய லெஃப்ட் ஹேண்டில் ரிஸ்ட் பகுதியில் வரைஞ்சிட்டு நான் சொன்ன மாதிரி அஃபர்மேஷன் சொல்லிவிட்டு அதெல்லாம் நடந்துட்ட மாதிரி இமேஜினும் பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். இந்த தேய்பிறை சஷ்டி நாளில் நம்ம இதை பயன்படுத்துகிறதே வந்து சிறப்பு. அதனால் அனைவரும் இதை பயன்படுத்தி பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.